Aaha Kalyanam சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சூர்யா எல்லார் முன்னாடியும் மகா கிட்ட போயிட்டு, மகா இந்த டிசைனை உன்னால தான் பண்ண முடியும், இந்த டிசைனை இவங்க சொல்கிற மாதிரி நீ பண்ணி கொடு மகா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சித்ரா வந்துட்டு, ஏய் சூர்யா உனக்கு என்னாச்சு, மகாவுக்கு போயிட்டு என்ன தெரியும், அவளாவது இந்த டிசைன் பண்ணுறதாவது, அவளால் எதுவுமே முடியாது சூர்யா அப்படின்னு சித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சூர்யா இருந்துட்டு, சித்தி வேணும்னா நீங்கள் டிசைன் வரைஞ்சி கொடுக்குறீங்களா, மகாவுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தாத்தா இருந்துட்டு, மகா சூர்யாவே உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு இது உன்னால முடியும்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா, அதுக்காக வேணா கூட நீ இந்த டிசைனை சூப்பராக முடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மகா இருந்துட்டு, தாத்தா நான் எப்படி தாத்தா, அதெல்லாம் என்னால் முடியாது தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சூர்யா, மகா உன்னால எல்லாமே முடியும் வா மகா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டின்னு போறாங்க. இதை பார்த்து மகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.